அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத் வரும் பயணிகள் அனைவரும் உஷாராக எச்சரிக்கையாக குவைத்துக்கு வாங்க. குவைத் மட்டும் கிடையாதுங்க, ஜிசிசி நாடுகளான Saudi, Kuwait, Qatar, Bahrain, Oman, Dubai இப்படி அரபு நாடுகளுக்கு வருபவர்கள் தடை செய்யப்பட்ட பொருட்களை கொண்டே வராதீங்க. குறிப்பாக சூனியம், மாந்திரியம் இந்த மாதிரியான வசியம் சேரும் பொருட்களை கொண்டே வராதீங்க. இப்போ துபாய்க்கு இந்த மாதிரியான மற்றவர்களை வசியம் செய்யும் பொருட்களை கொண்டு வந்த ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்த ஒருவரை துபாய் போலீஸ் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதாங்க அந்த வீடியோ. அதனால் அரபு நாடுகளுக்கு வருபவர்கள் அவன் கொடுத்தான் இவன் கொடுத்தான்னு பொருட்களை செக் பண்ணாமல் கொண்டு வராதீங்க. வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜிஆர் டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை இருபத்தி நாலு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி முப்பத்தி ஒரு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஆகாச ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் இருபது குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் முப்பத்தஞ்சு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் எண்பத்தெட்டு குவைத் தினாருக்கு ஏர் அரபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு முப்பத்தி மூணு குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு குவைத் பதினஞ்சாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு மும்பை இருபத்தி ஒரு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபாய் அறுபத்தி ஐந்து பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி நாலு தினார் தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ரெண்டு தினார் எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்து பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.